அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு நமக்கு சங்கடஹர சதுர்த்தி இருக்கு. திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி தலகாணி கடியில இதை மட்டும் நீங்க வச்சாலே போதும், நடக்கவே நடக்காதுன்னு நீங்க நினைச்ச காரியம் கூட உடனடியா நிறைவேறும். உடனடியா நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு சாயங்காலம் 6:39 மேல நமக்கு சதுர்த்தி திதி வருது. இது விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்றோம். இந்த நாள்ல விநாயகருக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே, அதாவது கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அந்த வகையில ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அதுலயும் இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல 333ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு மார்ச் மாசம், அதாவது 3வது மாசம். அடுத்ததா இன்னைக்கு பங்குனி மாசம் 3ஆம் தேதி. இன்னைக்கு சாயங்காலம் 6:38 வரைக்கும் நமக்கு திருதியை திதி இருக்கு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 3வது திதி தான் இந்த திருதியை திதி. அந்த வகையில 333ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 3 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு ஏலக்காயை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஏலக்காய் பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாள்ல 2 ஸ்பூன் அரிசியும் 2 ரூபாயும் இருந்தாலே போதும், 2 நாட்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இதை சொல்லிட்டு தண்ணீரை நீங்க குடிச்சாலே போதும், சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகளுக்கு கூட உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி மூணாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாள்ல நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை குறிப்பிட்ட ஒரு நபருக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இன்னைக்கு நீங்க செய்யணும். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுதலுக்காக நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் இருக்குன்னு சொல்றவங்க கூட இந்த நாளை தவற விடாம இப்ப நான் சொல்ல போற இந்த எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோல 10 பைசா கூட செலவே இல்லாத வகையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். அதனால எல்லாருமே இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் தேவைப்படும். கட்டாயமா கோடு போடாத பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ்ல பேப்பர் இருந்தாலே போதுமானது. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல தண்ணீர் பரிகாரம் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்ய சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரம் நீங்க செய்ய போறீங்கன்னா அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க தூங்குங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ரெண்டு பரிகாரத்தையும் ஒரே ஒரு வேண்டுதலுக்காக இன்னைக்கு நீங்க செய்யும் போது நிச்சயமா உடனடியா நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். சரி, இன்னைக்கு நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு சர்க்கிள் வரைஞ்சுக்கோங்க. நீங்க ஆரம்பிச்ச இடத்துல இந்த சர்க்கிள் கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும். நடுவுல எந்த கேப்பும் இருக்கக்கூடாது. மத்தபடி இந்த சர்க்கிளை உங்க கையால ரஃபா கூட நீங்க வரையலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது வளையல் வச்சோ மூடி வச்சோ காம்பஸ் வச்சோ கூட இந்த சர்க்கிளை நீங்க வரைஞ்சுக்கலாம். முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது நடுவுல எந்த கேப்புமே சர்க்கிள்ல இருக்கக்கூடாது. இப்படி சர்க்கிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த சர்க்கிள்ல முதல்ல பேர் எழுதுங்க. யாரோட பேரை எழுதணும்னு பாத்தீங்கன்னா, யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை நீங்க எழுதிக்கோங்க.
சப்போஸ் இந்த பரிகாரம் உங்களுக்காக நீங்க செய்யறீங்கன்னா உங்களுடைய பெயரை எழுதுங்க. அதே மாதிரி நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், உங்களோட முழு பெயரையும் இனிஷியலோட சேர்த்து தான் எழுதணும். இப்படி எழுதினதுக்கு அப்புறமா அதுக்கு கீழே 46429ங்கிற விநாயகரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஹீலிங் கோட எழுதிக்கோங்க. நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள்ல இந்த ஹீலிங் கோடை பத்தி சொல்லியிருக்கேன். இன்னைக்கு காலையில சொல்லியிருக்கக்கூடிய 2 வீடியோல கூட இந்த ஹீலிங் கோடை பயன்படுத்தி தான் பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாள்ல இந்த விநாயகருக்குரிய ஹீலிங் கோடை நாம பயன்படுத்தும் போது உடனடியா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். சரி, இப்படி ஹீலிங் கோடை எழுதினதுக்கு அப்புறமா அதுக்கு கீழே உங்களோட வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில நீங்க எழுதிக்கோங்க. வேலை வேணும்னு நினைக்கிறவங்க வேலைன்னு சொல்லி எழுதலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க, வீண் வரைய செலவுகள் குறையணும்னு நினைக்கிறவங்க, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் பணம்னு சொல்லி எழுதுங்க. இங்கிலீஷ்லயும் எழுதலாம், தமிழ்லையும் எழுதலாம். நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியம்னு எழுதிக்கோங்க. அதே மாதிரி திருமணம், குழந்தை பாக்கியம், இப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஒரே ஒரு வார்த்தையில நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு விநாயகர் கிட்ட உங்க வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை, அதாவது எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிருக்கக்கூடிய பேப்பரை தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இந்த பேப்பர் இப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த பேப்பரை எடுத்து பீரோல ட்ரெஸ் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல நீங்க வச்சிருங்க. இன்னும் கரெக்டா சொல்லணும்னா யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களுடைய ட்ரெஸ் இருக்குன்னா அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள இந்த பேப்பரை நீங்க வச்சிருங்க. அப்படி அவங்க உங்க பக்கத்துல இல்ல, அவங்களோட ட்ரெஸ் உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல இந்த பேப்பரை வச்சிருங்க. கசங்காம நீட்டா பத்திரமா வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பர் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே இந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான முயற்சியை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறும். உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய கண்டிப்பா விநாயகர் உங்களுக்கு காமிப்பாரு. இப்படி ஒரு மாசம் கழிச்சு, அதாவது அடுத்த சங்கடகர சதுர்த்தி திதி வரும்போது இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா ஒரு மாசத்துக்குள்ளேயே உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.